திருமாவளவனுடைய சிந்தனை வந்துட்டு உயர் சிந்தனை. ஆனா அதுக்கு மாநாடு நடத்துகிற தமிழ்நாட்டிலையும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணியும் அப்படிப்பட்டது அல்ல. அது கொள்கை கூட்டணியும் கிடையாது, ஒரு புடலங்க கூட்டணியும் கிடையாது. நாளைக்கு திமுக ஒரு கூட்டணி அமைக்குது அப்படின்னம்னா இன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு ஆன்டி bjp லைன்ல உங்களுக்கு திமுகவுக்கு ஓட்டு விடாது. திமுக கூட்டணியில இருந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுமா? வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு சக்தி திமுக இருக்கா? வெளியேறணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் விடுதலை சிறுத்தைகள் இருக்கா? அப்புறம் ரெண்டு இடத்துல எஸ் இருக்கும் போது நிகழலாம். ஸ்டாலினுக்கும் திருமாவளவனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எவ்வளவு ஸ்ட்ராங்கானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்டது?
சினிமாவில் நடிச்சுட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவங்களுக்கு துணை முதல்வர் ஆகலாம்னா நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில இருக்க திருமாவளவனுக்கு தகுதி இல்லையா, அவர் நினைக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
தமிழ்நாட்டு மக்களை நோக்கி வைக்கணும், திமுக நோக்கி வைக்கிறது அப்படின்றது கையேந்துறது. இது ஆதவ அர்ஜுனாவுக்கு சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் சொல்லலை.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். என்ற நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார். அக்டோபர் ரெண்டு மாநாடு நடத்த போகிறதா விசிக அறிவிச்சதுலேருந்து அது ஒரு பெரிய சர்ச்சையாகவே இருந்துச்சு. அதிமுக கூப்பிட்டாங்க, அப்புறம் திமுக முதல்லாங்க, திமுக வருதுன்னாங்க, அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு கேட்டு இப்படி பல்வேறு சர்ச்சைகள் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ அந்த கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுன் வந்து இரண்டு ஊடகங்களுக்கு அடுத்தடுத்து நேர்காணல் கொடுக்குறார். ஒன்று அச்சு ஊடகம், உன்னோட காட்சி ஊடகம் கொடுக்குறாரு. அதை சொல்லப்பட்ட கருத்துக்கள் வந்து திமுகவை உரசி பார்ப்பதாக இருக்குது அப்படின்னு திமுக தரப்புலேருந்து எதிர்வினை வந்திருக்குது. ஆதவ அர்ஜுன் மேலே நடவடிக்கை எடுத்தே ஆகணும் அப்படின்னு திமுகவை சேர்ந்த துணை பொதுச் செயலாளர் A rasa வந்து செய்தியாளர் சந்திப்பிலே சொன்னார். செய்தியாளர்கள் கிடைக்கல சொல்லும்போது திரும்ப நடவடிக்கை எடுக்கணும், நான் எடுப்பார் நம்புகிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்தை பதிவு பண்ணுறாரு. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ இந்த ஆதவ அர்ஜுனனுடைய கருத்தை வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கருத்தா அப்படின்றத வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கருத்தா அது வெளியில் வரணும். இப்போ விடுதலை சிறுத்தைகளை வச்சு வரக்கூடிய பிரதான கான்ட்ரவர்சி என்னது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா, திருமாவளவன் சொன்னது வந்துட்டு மது ஒழிப்பு அப்படின்ற ஒரு கொள்கையை வந்துட்டு நடைமுறைக்கு கொண்டு வரணுன்றது தான். அதை நடைமுறைக்கு யாரும் கொண்டு வர மாட்டாங்கன்றது யதார்த்த உண்மை. தெரியாம ஒன்றும் ஒரு மாநாடு போடலை. மது ஒழிப்பு அப்படின்றது தான் தான் சா தன்னை நம்பி இருக்கக்கூடிய அந்த பட்டியலின சமூகத்தை காப்பாற்றக்கூடியதுன்னு அவர் நினைக்கிறாரு. ஏன்னா அது உழைக்கும் சமூகம். அதுதான் வந்துட்டு இங்கே டாஸ்மாக போயிட்டு வாங்கி குடிக்க வ வக்கு இல்லாமல், அந்த அளவுக்கு காசு வசதி இல்லாமல் அது கள்ளச்சாராயத்தில் போய் விடுத்து பாதிக்கப்படுது, சாகுது. ஸோ இந்த போதையில இருந்துட்டு அந்த மக்களை மீட்கணும்னு நினைக்கிறாரு.
ஒரு கடைசி மகனுக்கும் ஜனநாயகம் அப்படின்றது அந்த இடம் தான். அது உள்ளபடியே பார்க்க போனால் அதுதான். ஸோ திருமாவளவனுடைய சிந்தனை வந்துட்டு உயர் சிந்தனை. ஆனால் அதுக்கு மாநாடு நடத்துகிற தமிழ்நாட்டிலையும் அவர் சார்ந்திருக்கக்கூடிய கூட்டணியும் அப்படிப்பட்டது அல்ல. அது கொள்கை கூட்டணியும் கிடையாது, ஒரு புடலங்க கூட்டணியும் கிடையாது. அது அரசியல் வசதிக்கான ஒரு கூட்டணி. ஆனால் இந்த அரசியல் வசதிக்கான கூட்டணியில வந்துட்டு அவங்க வந்துட்டு இந்த அமைச்சரவையில் இடம், அதிகாரத்தில் பங்கு அப்படிலாம் கேட்கறது அப்படின்றது வந்துட்டு சரியானா மெத்த சரி. எதற்காக ஒருத்தரோட கூட்டணி சேரணும்? அதிகாரம் வராமல் நான் ஜெயிச்சு என்ன பிரயோஜனம்? இப்படி ஒரு கேள்வி வந்துட்டு ஒரு ஒரு விடுதலை சிறுத்தைகளுடைய உறுப்பினர் மனசுல எழும், திருமாவளவன் மனதில் இடத்துல எந்த தப்பும் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, அதற்கான இடம் இருபத்தாறு. இப்போ பேசுவதற்கான அவசியம் என்ன இருக்குது?
இல்லை, அதை இவருடைய
ஏன் நான் அதை சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய பெரும் அரசியல் கட்சிகள் இன்றைக்கி இங்கே தமிழ்நாட்டில் ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இவங்க ரெண்டு பேரும் உங்களை ஒத்துக்க போறதில்லை. அந்த இடத்துக்கு உங்களை நிலை யாரையுமே ஒத்துக்க போறதில்லை. கூட்டணி அரசுக்கு அவங்க ஒத்து வர்றது, கூட்டாட்சி கொடு ஒரு கூட்டணி கட்சிகளுக்கும் இடம் அளிக்கணும் அரசுல அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவங்க வர தயாரா இல்லை. அப்போ எதுக்கு பேசுறீங்க அப்படின்னம்னா, எதுக்கு இது சர்ச்சையாகுது அப்படின்னம்னா, உள்ளபடியே தமிழ்நாடுல இந்தியா முழுவதும் அரசியல் வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருது. சிந்தனை தளத்தில் அது நகர்ந்துருச்சு. அதுலேருந்து அது யதார்த்த தளத்துக்கு இறங்குது. அதுதான் அந்த முரண்களுக்கே காரணம். இது திருமாவளவன் சொல்லி Aadhav Arjuna செஞ்சிருந்தாலும் சரி, சொல்லாமலே செஞ்சிருந்தாலும் சரி, இது சிந்தனை தளத்திலிருந்து செயல் தளத்துக்கு இறங்கின ஒரு விடயன்றதை நம்ம பார்க்கணும். நாளைக்கு திமுக ஒரு கூட்டணி அமைக்குது அப்படின்னம்னா, இன்னைக்கு நடந்த மாதிரி ஒரு ஆன்டி bjp லைன்ல உங்களுக்கு திமுகவுக்கு ஓட்டு விடாது. ஏன்னா தரோவா தமிழ்நாடு bjp யை வந்துட்டு தோற்கடிச்சிருச்சு, தரோலி டிஃபீட்டட் bjp. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல அதில் அப்ஜெக்டிவ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல என்னன்னா ஒரு பெட்டர் கவர்னன்ஸ் யாரு அப்படின்றது தான். அப்போ அது யாரு அப்படின்ற ஒரு இடம் இன்னைக்கு பெருசாக ஓப்பன் ஆகிட்டே போகுது. இல்லாட்டி கடந்த மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இடையே ஏழு பர்சன்ட் ஓட்டு அண்ணா திமுக குறைஞ்சது ஏன்? அந்த கூட்டணி குறைஞ்சது ஏன்? யாரு போனது? எங்க போச்சு? உங்களுடைய பிரதான எதிரியான அண்ணா திமுகவுக்கும் வாக்கு குறையுது, எங்க போச்சு வாக்கு?
அதான் வந்து பாஜக கூட்டணின்னு தனியாக பிரிஞ்சு போயிருக்காங்கல்ல சார்.
சரி, அப்படின்னா பாஜக எவ்வளவு கெயின் பண்ணியிருக்கணும்? பத்தொன்பது பர்சன்ட் ஓட்டு கெயின் பண்ணியிருக்கணும். அவங்களுடைய மொத்தம் எல்லா கூட்டணியுமே சேர்த்து பதினெட்டு பர்சன்ட் தான். நான் சொல்லக்கூடிய பதினெட்டு பர்சன்ட் அவங்க முப்பது பர்சன்ட் ஓட்டை வாங்கிருக்கணும். அப்போ அவங்க போல, நாம் தமிழரும் வாங்கலை. அப்போ என்னாச்சு?
இந்த கேள்வி எல்லார் மண்டையிலையும் கொடையும். உண்மை என்ன அப்படின்னம்னா, மக்கள் மாற்றத்துக்கு தயாரா இருக்காங்க. என்னுடைய அசஸ்மெண்ட், my personal assessment, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இன்றைக்கு வாக்காளர்கள், வாக்களிக்கக்கூடியவர்களில் வாக்காளர்கள் அறுபது விழுக்காடு பேர் இப்போ இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகள் மேலேயும் ஒரு அதிருப்தி மனநிலையில தான் இருக்கிறாங்க. குறிப்பாக திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் கிடையாது, அடுத்தபடியா அப்படின்ற ஒரு இடத்துல இருக்காங்க. இந்த அடுத்தபடியான்ற இடத்துல தான் ஃபியூச்சர் பாலிடிக்ஸே இருக்குது. இதை யார் கொண்டு போக போறாங்க? நாம் தமிழரா, விஜயா, திருமாவளவனா, இல்லை இன்னொரு புதிய சக்தியா? தெரியாது. ஸோ இப்போ எழக்கூடிய அந்த சிந்தனை என்ன அப்படின்னா, எதிர்கால அரசியல் தொடர்பானது. எதிர்கால அரசியல் எப்பொழுதுமே நிகழ்காலத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா அது சர்ச்சையாகி குழப்பங்களை ஏற்படுத்தும். அதுதான் திமுக கூட்டணியில இப்போ ஏற்பட்டிருக்கக்கூடாது. அதான் ஆதவ் அர்ஜுனா சொல்றதும் ராஜா அதுக்கு ரியாக்ட் பண்றதும். ராஜா ஆதவ் அர்ஜுனா நிலையில இருந்தாலும் இதுதான் பேசியிருப்பாரு. ஆதவ் அர்ஜுனா அந்தாண்ட இருந்திருந்தாருன்னு ராஜா பேச தான் பேசியிருக்காரு சார் தானே. அப்ப நீங்க எங்க இருக்கிறீங்கன்றது முக்கியம் இல்லை. சிந்தனை தளத்துல ஒண்ணு உருவாயிடுச்சு, அது எதிர்தளத்துக்குள்ள இறங்கும் போது குழப்பத்தை ஏற்படுத்துது. இதுல என்ன நடக்கும்? திமுக கூட்டணியில இருந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் வெளியேறுமா? வெளியேற்றணும் அப்படின்ற ஒரு சக்தி திமுக இருக்கா? வெளியேறணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் விடுதலை சிறுத்தைகள் இருக்கா? அப்புறம் ரெண்டு இடத்துல எஸ் இருக்கும் போது நிகழலாம்.
இதில் வந்து ஆதவ் அர்ஜுன் வைக்கிற மிக முக்கியமான சில விஷயங்களை வந்து பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் முதல்ல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆட்சி அதிகாரத்தில் நாங்கள் பங்கு கேட்குறோம், சினிமாவில் நடிச்சுட்டு நாலு வருஷத்துக்கு முன்னாடி அரசியலுக்கு வந்தவங்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க முடியும், கொடுக்க துணை முதல்வர் ஆகலாம்னா நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில இருக்க திருமாவளவனுக்கு தகுதி இல்லையா, அவரால் ஆகக்கூடாதா, அவர் நினைக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறார்.
தமிழ்நாட்டு மக்களை நோக்கி வைக்கணும். திமுக நோக்கி வைக்கிறது அப்படின்றது கையேந்துறது. இது ஆதவ் அர்ஜுனாவுக்கு சொல்றேன், விடுதலை சிறுத்தைகளுக்கு நான் சொல்லலை. நீ என்ன திமுக கிட்ட போயிட்டு இப்படி நிற்கிற? அவங்களுக்கு தான் போடுவீங்களா? எனக்கு போடுங்க. யாருக்கு போட சொன்னாலும் பிச்சை தானே அது. விடுதலை சிறுத்தைகள் அப்படின்றது ஒரு உரிமை சார்ந்த ஒரு அரசியல் இயக்கம், பிறகுதான் அது கட்சி. அதனுடைய ஐம்பெரும் கொள்கையில முதல் கொள்கை வந்துட்டு சாதி ஒழிப்பு. எந்த அரசியல் கட்சி சொல்லுது? ரெண்டாவது தமிழ் தேசியம், மூணாவது பெண்ணுரிமை. இதெல்லாம் யார் பேசுறா, யார் செய்யறா? நீ மற்ற கட்சியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு பெண் நிர்வாகி எடுத்துக்கோ, சிறுத்தைகள் இருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி எடுத்துக்கோ. நான் உள்ளபடியே பார்த்ததில் நான் சொல்ல வரேன், சும்மா சொல்லலை. இந்த பெண்மணி கிட்ட இருக்கக்கூடிய ஆளுமையை நீ போய் பாரு, மற்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய ஆளுமையை நீ பாரு, உனக்கு பெரிய வித்தியாசம் தெரியும். அது ஒரு வெடித்தெழுந்த ஒரு மனநிலை இருக்கும். இது வந்துட்டு ஒரு பதவியை சுகிக்கக்கூடிய ஒரு மனநிலையில இந்த போக்கு இருக்கும்.
அப்ப நீங்க விடுதலை சிறுத்தைகள் அப்படின்னு நீங்க பேசாதீங்க, நீங்க பேசாதீங்க. விடுதலை சிறுத்தைகள் வந்துட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கணும், அது தன்னளவில் முன்வைக்கக்கூடிய விடயம் தமிழ்நாட்டு மக்களிடையே. இப்போ திருமாவளவன் எங்க நின்று பேசுறாரு? திமுக கூட்டணியை குரல் கொடுத்தாரு. ஒரு தலித் தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஆக முடியாது அவர் சொன்னது தமிழ்நாட்டு மக்களை நோக்கி. இங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சியில கிடையாது. அரசியல் கட்சியில பாத்தீங்கன்னா அவருக்கு இணக்கமான இது மற்ற யாருக்கும் இல்லாத இணக்கப்பாடு அவருக்கு ஸ்டாலின் கிட்ட இருக்கு. அது எனக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஸ்டாலினுக்கும் திருமாவளவனுக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் எவ்வளவு ஸ்ட்ராங்கானதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனா விடுதலை சிறுத்தைகளுக்கும் திமுக இருக்கிற ரிலேஷன்ஷிப் எப்படிப்பட்டது? அது ஒன்றும் முறுக்கு கம்பியை போல ஒரு வலிமையானது அல்ல. அது டிஎம்டி ராடு கிடையாது. அது அது மணல் கயிறாக திரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கூட்டணி, தேர்தல் கூட்டணி, அவ்வளவுதான். அது ஒரு பிரச்சனையே கிடையாது. நான் அதான் சொல்ல வரேனே, எதிர்காலம் வேற மாதிரி போக போகுது. அதுல அதுக்கெல்லாம் இடமே கிடையாது, இந்த ரிலேஷன்ஷிப்புக்கெல்லாம் இடமே கிடையாது. அதனால நீங்க ஒண்ணு சொல்றீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, அந்த இடத்துல நீங்க ஆரம்பிங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு ஏற்புடைமை இருக்கு அப்படின்றத நான் எப்படி சொல்றேன்? போன தேர்தலில் ஒரு மூணாயிரம் ஓட்டுல மட்டுமே இதே திமுக கூட்டணி தானே ஜெயிக்கிறாரு, அதே பானை தான். ஆனா இந்த முறை ஏன் ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம்? அதுதான் திருமாவனுடைய பணி. ஆதவ் அர்ஜுனா அவர்களே, நீங்க பொறு அப்படியேதான் இருக்குது.
கூட்டணியில எந்த பெரிய மாற்றமும் இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு அதே கூட்டணி.
என்னன்னு சொல்ல போனா இந்த கூட்டணியினுடைய பேரு ஏழு பர்சன்ட் குறையுது, திருமாவளவனுடைய பலம் அதிகரிக்குது. இன்னொரு தேர்தல் இடத்துலையும் அவங்க தான் ஜெயிக்கிறாங்க, பானையில தான் ஜெயிக்கிறாங்க, எழுபதனாயிரம் ஓட்ட விழுப்புரத்துல. எல்லாம் தேமுதிக பலமான ஒரு சக்தி, அஇஅதிமுக கூட்டணியில நிக்கிற இடம் தான் இந்த பெல்ட்டு.
அந்த ஒரு கருத்தையும் பதிவு பண்றாரு.
அப்போ
திமுக கூட்ட திமுக வட தமிழ்நாட்டில் வெற்றி பெறுறதுக்கு விசிக கூட்டணிக்குள்ள இருக்கிறது முக்கிய காரணம், நாங்க இல்லாட்டி வட தமிழ்நாட்டில் திமுக ஜெயிக்க முடியாதுங்கிற கருத்தையும் பதிவு பண்றாரு.
என் தென் தமிழ்நாட்டுல எல்லாம் இல்லையாமா? அவருக்கு தெரியல. நான் சொல்ல வரேன், விடுதலை சிறுத்தைகள் மாறி திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகளை வளர்த்திருக்கக்கூடிய விதம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு கட்சியை எப்படி நீங்க வந்துட்டு அடித்தளத்துல வளர்க்கணும் அப்படின்றதுக்கு ஒரு சரியான உதாரணம். அவர் சொன்ன கட்டுப்படுது இல்லை, அவர் நினைச்சார்னா அது ஒரு போராட்ட சக்தி. எந்த இடத்துலையும் நாளைக்கு காத்தால ஒரு போராட்டத்தை இன்னைக்கு சாயந்தரம் அறிவிச்சு நாளைக்கு காத்தால ரெண்டாயிரம் பேரோட போராட்டம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி உள்ள ஒரு தலைமையா விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன் இருக்கிறார். எப்படி கட்டமைப்பு ஆழ்ந்து அந்த கொள்கை விளக்கம், டேய் நம்ம எங்க நிக்கிறோன்றதை பார்த்துக்கோ. அது வரைக்கும் உங்களுக்கு தானே தெரியும் ஏன் திமுக கூட்டணியில இருக்கிறான்னு சொல்லிட்டு திருமாவளவன் கொடுத்த விளக்கம். ஒரு சீட்டு இல்லை, நோக்கம் பெருசுன்ட்டாரு.
அவர் அப்படியாப்பட்ட தலைவர் அவர். அதனால இந்த மாதிரி முனைப்பெல்லாம் எங்கே இருந்துச்சு அப்படின்லாம் தெரியாது, தவறானது. திமுகவை எதிர்க்கணுமா? நீங்க திமுகவை எதிர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது ஒரு நாள் ஒரு மணி நேரம் முடிவு. கட்சியினுடைய கூட்டத்தை கூட வேண்டியது, நாங்கள் திமுக அணிகளிலே அணி சேர்க்கை மாறும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நாளை காத்தாலே செய்யலாம், அது ஒன்றும் கிடையாது. என்ன போகுது உங்களுக்கு? நத்திங். ஆனால் திரும்ப எதை எதிர்பார்க்கிறாரு? ஏதாவது ஒரு மாற்றம் நாம் இருக்கக்கூடிய இந்த இந்தியா கூட்டணியின் மூலம் செய்ய முடியுமா அப்படின்றத பார்க்கிறாரு. ஸோ அவருடைய பார்வையை ஒட்டி தான் விடுதலை சிறுத்தைகளே நிற்கிறாங்க. தலைவர் செய்வார், தலைவருடைய போக்கு இப்படிதான் இருக்கு அப்படின்றது அவங்களுக்கு தெளிவாக இருக்காங்க. எனவே இது வந்துட்டு ஒரு முக்கிய பிரச்சனை தான். அதிகாரத்தில் பங்குன்றது முக்கிய பிரச்சனை தான், ஆனால் பிரதானம் கிடையாது கொள்கையில. அதை நான் சொல்ல வரேன். விடுதலை சிறுத்தைகள் தங்களுடைய கட்சியினுடைய பிரதான இலக்குகளாக வைத்திருக்கக்கூடிய இடத்தில் வேற எந்த அரசியல் கட்சியுமே இல்லை. எனவே விடுதலை சிறுத்தைகள் அந்த இடத்துல தான் நிற்கும் அப்படின்றதுல thirumavalavan மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்துவார். இந்த மாநாட்டிலையும் உறுதிப்படுத்தினார்ல, வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் கூட. ஸோ அதனால தான் சொல்றேன்.
இதுல அவர் இன்னொரு கருத்து,
ராஜா சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, கூட்டணிக்குள்ள இருந்தீங்க, உங்களால நாங்க ஜெயிச்சோன்றது உண்மை, நான் எங்களால் நீங்க ஜெயிச்சிங்கன்றது உண்மை. இப்போ ஒரு திமுக கூட்டணி
அது எந்த இடத்துல அவங்க வந்து அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுன் உடைய கருத்து தான். அவர் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பத்து வருஷ ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, மைனாரிட்டி ஓட்ஸ் அவங்களுக்கு கிடைக்கல, தலித் ஓட்ஸ் கிடைக்கல, bjp இருக்காங்கங்கிற ஒரு நெகட்டிவ் இமேஜ், பாமக இருக்காங்க, இவ்வளோ பெரிய பேக்கேஜையும் மீறி அவங்க முப்பது பர்சன்ட் ஓட்டு முப்பது பர்சன்ட் வராங்க, திமுக முப்பத்தி மூணு பர்சன்ட் வருது. அப்போ வலுவான கூட்டணி அமைச்சிருந்தால், அதிமுக கூட்டணி வேற விதமாக இருந்திருந்தால் அவங்களால வந்து சாதிச்சிருக்க முடியும். அப்போ திமுக கூட்டணி வெற்றி பெற்றதுக்கு நாங்கள் தான் காரணம் அப்படிங்கிற ஒரு மறைமுக பொருள்ல விசிகா இல்லாட்டி திமுக ஆட்சிக்கே வரல அப்படிங்கிற ஒரு டோன்ல பேசுறாரு.
இந்த கணக்கு போடுறது வந்துட்டு திருமாவளவனுக்கு தெரியாதா?
இல்லை, அடுத்தபடியாக அவர் என்ன சொல்றாருன்னா, இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக வந்து தனி மெஜாரிட்டி பெறாது, கூட்டணி வந்து அந்த அளவுக்கு இருக்காது, யாருக்கும் வந்து பெரும்பான்மையே கிடைக்காதுங்கிற ஒரு ஸ்டாண்டை சொல்லும் போது தான் திமுக கேள்வி கேட்குது. கூட்டணிக்குள்ள இருந்துகிட்டு திமுகவுக்கு தனி மெஜாரிட்டி கிடைக்காது அப்படின்னு சொல்றது, தனி மெஜாரிட்டி யாராலையும் வாங்க முடியாதுன்னு சொல்றது, நீங்க உங்க கட்சியை பலவீன உங்க கட்சியை பலவீனப்படுத்துறீங்க, கூட்டணி பலவீனப்படுத்துறீங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திமுகவினர் வைக்கிறாங்க.
நான் என்ன கேட்குறேன் அப்படின்னம்னா, இப்போ ஒரு கணக்கு போடலாம் சொல்றாருல்ல, முப்பது முப்பத்தி மூணு எல்லாம் திருமாவளவனுக்கு தெரியாதா? இன்றைய அரசியல் இது கிடையாது அப்படின்றது அவருக்கு தெரியும். யாருமே பேச வேண்டாம். அதான் நான் சொல்றேன், ஒரு நாள் ஒரு மணி நேரம் முடிவு அது கூட்டணியை விட்டு விலகிறதுன்றது. நான் கேட்குறேன் என்னன்னா, ஆதவ அர்ஜுனாவை பார்த்து கொன்றா சரி அதிமுக கூட்டணி போட்டோன்னா நீங்கள் ஒன்று கூட்டணி அரசாங்க. அப்புறம் செல்லூர் ராஜா விட்டு சொல்ல சொன்னார் அவரு, கூட்டணி அரசு தமிழ்நாடு ஏற்க மாட்டாங்கன்னு. தமிழ்நாடு என்னைக்காச்சும் பட்டம் எழுதி கொடுத்துச்சா? நாங்கள் போடுற ஒரு ஒரு ஓட்டம் கூட்டணி இல்லாத ஒரு ஆட்சிக்கு தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டணி கட்சிக்கு ஓட்டு போட்டாங்களா அவங்க?
யார் அப்படி பேசுறது? அவரு அந்த தக்க தக்க விஞ்ஞானி, இதெல்லாம் செல்லூர் ராஜு. அப்போ இதெல்லாம் என்னது? இதெல்லாம் இதெல்லாம் பேசவே பேசாதீங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, விடுதலை சிறுத்தைகள் எதை சாதிக்கணும்னா அது அவங்க முன்வைக்கக்கூடிய ஒரு அரசியல் முன்னணியோட தான் அது நடக்கும். இப்படியே நீங்கள் நினைக்கக்கூடியதையும் சாதிக்காது. நீங்கள் பதவி அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம். அதிகாரத்தை சமூக மாற்றத்திற்கான ஒரு கருவி அப்படின்ற அடிப்படை தான் திருமாவளவனுடையது, விடுதலை சிறுத்தைகளுடையது, அம்பேத்கருடையது. அந்த ஆங்கிலேருந்து வச்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல திமுகவை ஒட்டி அடைக்க வேண்டிய அவசியம் கிடையவே கிடையாது. ஏன்னா அதற்கான கட்சி திமுக கிடையாது, அதற்கான கட்சி திமுக அண்ணா திமுக கிடையாது, அதற்கான கட்சி காங்கிரஸ் கிடையாது, அதற்கான கட்சி பாஜக கிடையாது. இப்போ நீங்கள் எங்கே போவீங்க? அதனால தான் அவர் அந்த மாநாட்டுக்கு, மது ஒழிப்புன்ற ஒரு மாநாட்டுக்கு எதிர்கால திட்டத்தோட தான் அவர் வந்துட்டு விஜய் வரணும், மற்றவங்க வரணும்னு சொல்ற, யார் இதோட வரணும்னு சொல்லும் போது அவர் பொது சக்தியை உருவாக்கத்தான் பார்க்குறாரு. பொது கருத்தை உருவாக்கணும், அதுக்கு ஒரு பொது திரட்சியை உருவாக்கணும். இந்த தமிழ்நாட்டில் இருந்துட்டு இவிஎம்முக்கு எதிராக துணிந்து போராடி பொதுத்தளத்துக்கு வந்த ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள் தானே ஐயா. மற்றவங்களாம் வந்து துணை நின்னாங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஏன் மற்றவங்களுக்குலாம் தெரியாத இதை வச்சுதான் இவ்வளோ பெரிய மோசடி பண்ணுறாங்கன்ட்டு. ஆனால் வரலையே, சிறுத்தைகள் தானே வந்தாங்க. அப்போ அந்த கட்சி எவ்வளோ பெரிய உயர் கருத்து, உயர் இலக்குகளை வச்சிருந்ததுன்னா அது இந்த விடயத்தை ரொம்ப கூர்மையாக பார்க்கும். அவங்க ஒன்றும் ஆட்சியை பிடிக்கல, ஆனால் அவங்க தான் அதை பார்த்தாங்க பெருசா. ஆட்சியை பிடிக்கிற கட்சிங்க கண்டுக்கவே இல்லை. அப்போ இதனுடைய அர்த்தம் என்னது? அப்போ அவங்க ஒரு சமரசுக்கு தயாரானவங்க. யாரு? மற்ற எல்லாரும். விடுதலை சிறுத்தைகளுடைய கொள்கை, கோட்பாடு, வழிமுறை எதுவுமே சமரசத்துக்கு அப்பாற்பட்டது. சமரசம் வந்துட்டு விடுதலை விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் விஷம், இவங்களுக்கெல்லாம் அது பாயாசம். இப்போ நீங்க எந்த இடத்துல நின்றுட்டு பேசுறீங்க? திமுக காரங்க என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்கன்றது வேற. நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்க இருந்து நீ பேசு.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அவர் சொல்லியிருந்தார். என்ன அப்படின்னா, காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணும், தமிழ்நாட்டிலையும் திமுக அரசுலையும் ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் இருந்திருக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. அதுக்கு A rasa கொடுத்த பதில் வந்து என்னன்னா, நாங்கள் வந்து தொண்ணூற்றி ஒன்பதுல பாஜக கூட கூட்டணி போகும்போது பாஜகவுக்கும் எதிர் சித்தாந்தத்தில் இருந்தோம். அவங்களுடைய சில கொள்கைகள் வந்து அவங்களுடைய அடிப்படை விஷயங்கள் வந்து எங்களுக்கு பொருந்தாமல் இருந்துச்சு. அதனால நாங்கள் வந்து காமன் மினிமம் ப்ரோக்ராம் கேட்டோம். எங்களுக்கு ஏற்புடையதெல்லாம் நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொன்னோம். அதனால அவங்க பேசலை. தமிழ்நாட்டில் எல்லாம் ஒத்த கருத்து இருக்க ஒரே கொள்கையில் இருக்க கூட்டணிகள் தான், கட்சிகள் தான் கூட்டணியில் இருக்கும். இதுக்கு எதுக்கு காமன் மினிமம் ப்ரோக்ராம் வேணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த A rasa பதிவு பண்ணார். ஆனால் இங்கே நிறைய முரண்கள் இருக்குங்கும்போது அதை எப்படி ஒரே கட்சிகளா?
இல்லைங்க, காமன் ப்ரோக்ராம் அப்படின்றதெல்லாம் வந்துட்டு அது அது கரெக்டு தான், ராஜா சொல்றது கரெக்டு தான். நான் என்னன்னா இங்கே என்ன கேட்கணும்னா, ஒரு அமைச்சரவையை விடுதலை சிறுத்தைகள்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா எல்லா மக்களுக்கும் அம்மான ஒரு அதிகாரத்தை அவங்க எடுத்துகிட்டு போயிட்டு மகள்கிட்ட சேர்க்க போகிறாங்க. அதில் உங்களுக்கு என்ன கஷ்டம்?
அவ்வளவுதான். As simple as that. அதான் நான் சொல்ல வேணும், அது ஒரு எதிர்கால அரசியல். அது நிகழ்காலத்தில் திணிக்கும் போது அது தேவையற்ற சர்ச்சையை உண்டாக்குறது, அவ்வளோதான். இதில் வந்துட்டு ஸ்டாலினும் ரெஸ்பாண்ட் பண்ண போகிறதில்ல, திரும்பவும் ரெஸ்பாண்ட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அவங்க அவங்க லெவலில் அதை முடிச்சுக்குவாங்க. கீழே நடக்கிறது நடக்கட்டும்,
நடவடிக்கை எடுத்தாகணும்னு ஓப்பனாக ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்லும்போது
எந்த நடவடிக்கையும் எதுவுமே நடக்காது. எழுதி வச்சிங்க ஒன்றும் நடக்காது. ஏன்னா ரெண்டு பேருக்குமே பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் இப்போ நியர்பையாக கிடையாது. எந்த தேர்தல் இருக்கு அப்புறம் அப்போ பார்த்துக்கலாம்.
இருபத்தி ஆறு.
அது எதிர்கால சினிமா. நாளைய சண்டை ஏன் இன்னைக்கே போடணும்? நாளைய சண்டையை நாளைக்கே போட்டுக்கலாம். இது கூட தெரியாதவங்களாக அரசியல் தலைவர்களாக இருப்பாங்க.
இதுவரை எங்களோட இந்த கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.